தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயோட அரசியல் வருகை குறித்து நடிகர் babloo prithviraj வந்துட்டு அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு. அதாவது விஜய்க்கு ஆதரவா அவரோட பாணியில அவர் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறத பத்தி அவர் சொல்லியிருக்காரு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். தமிழ் சினிமாவுல கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலா முன்னணி ஸ்டாரா வலம் வந்துட்டு இருக்காரு விஜய். விஜய் சினிமாவுல இருக்கும் போதே அரசியலுக்குள்ள வர போறார் அப்படின்ற விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம விஜய் அரசியல் வருகை குறித்த வதந்திகளும் நிறைய வந்துகிட்டே இருந்துச்சு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுல விஜய் அரசியலுக்குள்ள வந்தாரு. அதுவும் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு புதிய கட்சியை தொடங்கினாரு. அந்த நேரத்துல என்ன சொன்னார் அப்படின்னா, நம்மளோட இலக்கு வந்து ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான், அதுக்கான வேலைகள்ல தான் நான் ஈடுபட போறேன் அப்படின்ற மாதிரி வந்து விஜய் சொல்லி இருந்தாரு. இதை கேட்ட ரசிகர்கள் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, நான் இதுக்கப்புறம் சினிமாவுல நடிக்க போறது கிடையாது, படங்கள் பண்ண போறது கிடையாது, முழு நேரமா அரசியல் வேலைகள்ல மட்டும்தான் ஈடுபட போறேன் அப்படின்ற அறிவிப்பை வந்து விஜய் வெளியிட்டிருந்தாரு. இதை கேட்ட ரசிகர்கள் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. ஏன் மறுபடியும் படம் பண்ணலாமே, வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு படமாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து ரசிகர்கள் வந்து கோரிக்கை வச்சாங்க. இருந்தாலும் விஜய் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நான் வந்து மக்களுக்காக அரசியலுக்கு வந்திருக்கேன், ரெண்டுலையும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது, நான் வந்து படங்களை வந்து நடிக்கிறதை நிறுத்திட்டு நான் வந்து முழு நேரமா அரசியலுக்குள்ள வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கடைசியா இப்போ வந்து ஜனநாயகன் படத்துல வந்து நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அதுக்கான பாடலுமே இப்ப வெளியாகி பெரிய அளவுல ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய நிலையில விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நம்மளோட சட்டமன்ற தேர்தல் தான் நம்மளோட இலக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான தேர்தல் வேலைகள்ல வந்துட்டு ஈடுபட தொடங்கினார். அதுக்காக வந்து ரெண்டு மாநாடு நடத்தி இருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து முதன்முறையா திருச்சியில இருந்து தன்னோட சுற்றுப்பயணத்தை தொடங்கினாரு. அதாவது நேரடியா மக்களை வந்து பொது வெளியில வந்து சந்திக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா வாரந்தோறும் சனிக்கிழமைகள்ல வந்துட்டு ஒவ்வொரு மாவட்டம் தோறுமே நான் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லியிருந்தாரு. அந்த வகையில மூணாவது முறையா மூணாவது தடவை வந்துட்டு கரூருக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டப்போ வந்து அங்கே ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தோரு பேர் வந்து உயிரிழந்தாங்க. இந்த விவகாரம் வந்து பெரிய அளவுல வந்து சோகத்தை ஏற்படுத்துச்சு. அதே நேரத்துல விவாதத்தையும் கிளப்பி இருந்துச்சு. இதுக்கப்புறமா வந்து விஜய் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்வதை வந்து நிறுத்தி வச்சிருந்தாரு. அதே நேரத்துல அறிக்கைகள் வாயிலாவும் கடிதங்கள் வாயிலாவும் தன்னோட அரசியல் கருத்துக்களை வந்து சொல்லிட்டு வந்தாரு. மத்தபடி வந்து அவர் நேரடியா எந்த ஒரு கருத்துக்களையுமே சொல்லாம இருந்தாரு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இப்ப மறுபடியும் சேலத்திலிருந்து விஜய் வந்து அரசியல் சுற்றுப்பயணத்தை தொடங்க போகிறார் அப்படின்ற தகவல் வெளியாகி இருந்துச்சு. அதுக்கு வந்து போலீசார் வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்ற தகவலும் வெளியாச்சு. ஏன் அப்படின்னா பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து விஜய் கேட்ட டைம்ல சரியான அளவுல கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா டிசம்பர் நாலாம் தேதி தான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போவதா இவங்க அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு முந்தின நாள் வந்துட்டு கார்த்திகை தீபம், அதே நேரத்துல ஆறாம் தேதி வந்து பாபர் மசூதி இடிப்பு தினம் அப்படிங்கிறதுனால போலீசார் வந்து அந்த ரெண்டு தினங்களுமே பாதுகாப்பு பணிகள்ல அதிக அளவுல ஈடுபட வேண்டி இருக்கும். இதனால விஜயோட பிரச்சாரத்துக்கு வந்து போதிய அளவுல பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால அந்த சுற்றுப்பயணத்துக்கு வந்து அனுமதி மறுத்திருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் நடிகர் விஜய், அதாவது நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜயை பத்தி நடிகர் babloo prithviraj வந்துட்டு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இதுதான் இப்ப இணையதளத்துல வந்து அதிகமா பகிரப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா நடிகர் babloo prithviraj வந்துட்டு ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு போயிட்டு பேட்டி அளிச்சிருக்காரு. அங்க வந்துட்டு நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து அரசியலுக்குள்ள வந்திருக்காரு, அவரோட அரசியல் வருகையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு babloo prithviraj வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, விஜய் வந்து உச்ச நடிகரா சினிமாவுல ஆயிரம் கோடி சம்பாதிச்சுட்டு சினிமாவிலேயே இருக்காம மக்களுக்காக நல்லது செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. நான் வந்து அதை மனதார வரவேற்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நான் வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்ற மாதிரியும் babloo prithviraj வந்து சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல குறிப்பா இன்னொன்னையும் சொல்லியிருக்காரு. எப்படின்னா எப்பவுமே புது பால் வந்துட்டு பல பலன் இருக்கும். என்ன அப்படின்னா விஜய் வந்து அரசியலுக்கு வந்து புதுசா வந்திருக்காரு. அதே நேரத்துல விஜய் வந்து நல்லவரா இல்லாட்டா கெட்டவரான்னு எனக்கு தெரியாது, ஆனா ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பா வந்துட்டு ஒரு கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறப்போ புது பால் வந்து எப்படி வந்து முக்கியமோ அதே மாதிரி தான் இப்போ வந்துட்டு நடிகர் விஜய் வந்து புதுசா வந்து அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. என்ன அப்படின்னா நம்ம கிரிக்கெட் விளையாடும் போது புதுப்பந்து வந்து எவ்வளவு ஷைனிங்கா இருக்கும், அதுல ஒரு வேகம் இருக்கும், அதே போல பவுன்ஸுமே கிடைக்கும். அதே மாதிரி தான் நான் இப்ப வந்து விஜயோட வருகையுமே நான் கருதுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பா விஜய் மூலமா மாற்றம் வரும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு நடிகர் babloo prithviraj வந்து சொல்லியிருக்காரு. இதுதான் இப்ப வந்து இணையதளத்துல பேசு பொருளா மாறி இருக்கு. அதே நேரத்துல பல கோடி ரூபாயை வந்துட்டு சினிமா மூலமா சம்பாதிச்சுட்டு இப்போ மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வந்திருக்காரு. கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும்னு நம்புறேன் அப்படின்ற மாதிரி பப்ளு வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து இப்போ வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா விஜய்க்கு ஆதரவா நிறைய பேர் பேசுறதுனால விஜயோட ஆதரவாளர்களா இருக்கட்டும், அவரோட தொண்டர்களா இருக்கட்டும், அவர்களுடைய ரசிகர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா விஜய்க்கு ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் வருது. ஏன்னா விஜய் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நம்மளோட கையில தான் கண்டிப்பா நிச்சயம் அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இப்போ பப்ளுவுமே விஜயோட அரசியல் வருகை குறித்து நல்ல விதமா தான் கருத்து சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.